ஓசூர் அருகே கஞ்சா வைத்திருந்த இரண்டு பேர் கைது. 4 கிலோ கஞ்சா பறிமுதல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே சிப்காட் பகுதியில் 4 கிலோ காஞ்சா வைத்திருந்த இரண்டு ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த இளைஞர்கள் போலீசார் கைது செய்தனர். சிப்காட் சோதனை சாவடி பகுதியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த பொழுது சந்தேகத்தின் பெயரில் காலையில் நடந்து சென்ற மூன்று வாலிபர்களை தடுத்து நிறுத்தி அவர்கள் கொண்டு சென்ற பையை சோதனையிட்டனர். அப்போது இரண்டு பைகளிலும் சுமார் 4 கிலோ கஞ்சா இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து அவற்றை பறிமுதல் செய்த போலீசார் வாலிபர்கள் இரண்டு பேரையும் கைது செய்தனர். விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணையில் ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த பாக்யகாந்த் பொகாரா 26 வயசு என்பதும், சிவநாதா கெட்டி 28 வயது ஆகிய இரண்டு பேரும் தனியார் கம்பெனியில் வேலை செய்து வரும் இந்த நிலையில் ஒடிசாவில் இருந்து பெங்களூர் வழியாக ஓசூருக்கு காஞ்சா கடத்தி வந்தது தெரிய வந்தது. இது தொடர்புடைய மேலும் ஒரு நபரை போலீசார் தேடி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.